நான் இடையில ஒரு தப்சீர் ப்ரோக்ராமுக்கு வார வாரம் கும்போணம் வருவேன். அப்போ வந்துட்டு இருந்தேன். அந்த ஒத்த ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது திருக்கருக்காவூர் பக்கத்தில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஒருத்தன் ஒருத்தனை வெட்டிட்டாங்க. அவன் பாடி நடுவில் கிடக்கு. எனக்கு தெரியாமல் காரில் வேகமாக வந்துட்டேன். நான் நடுவில் நிற்கிறேன், பின்னாடி தூரமாக கார்கள் நிற்குது. எனக்கு முன்னாடி அங்கேயே மறிச்சிட்டான். சரியான கிராமம் திருக்கருக்காவூர். நான் எல்லா இடத்துலையும் இதை சொல்கிறது. திருக்கருக்காவூருக்கு பக்கத்தில் மகரிபுக்கு பின்னாடி தப்சீருக்கு கும்போணத்துக்கு வரணும். நான் மட்டும் தான் வந்துட்டு இருக்கேன். இப்போ என் கார் மறிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் மறிச்சு நிப்பாட்டி வச்சுருக்கேன். என் கார் மட்டும் தனியாக நிற்கிது, மற்றவங்களாம் பின்னாடி நிற்கிறான், அங்கே நிற்கிறாங்க. இப்போ அங்கே அந்த கெரோல் பண்ணி அந்த ஊர் மக்கள்லாம் ஒரு மாதிரி கோபமாக கையில் கத்தி அது இதோட. அப்போ என் கார் பக்கத்தில் வந்து காரில் அடிக்கிறான். ரெண்டு பேர் டம் டம்னு அடிக்கிறான். கண்ணாடியை பிடிச்சி இப்படி ஆட்டுறான். எதுக்குடா உள்ளே வந்த அப்படின்னு கேட்குறான். எனக்கு நான் இப்படி வந்தேன் தெரியலை, நான் உள்ளே வந்துட்டேன். என் கார் மட்டும் மாட்டிக்கிச்சு. இப்போ நடுவில் நிற்கிறேன் நான். கண்ணாடி இறக்கி ஒருத்தனை கூப்பிட்டு கேட்டேன், ஏன்னா இவங்கெல்லாம் கோவமா இருக்காங்க? எனக்கு அது வரைக்கும் தெரியாது என்ன நடந்திருக்குன்னு. இல்லை, இந்த ஊர் பையனை லாரிக்காரன் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அடிச்சுன்னா அவன் செத்தே போயிட்டான், ரோட்டில் கிடக்க லாரி ஓட்டிட்டான் அவன். சரி, அதனால என்னென்ன ஒன்றும் இல்லை, கலெக்டர் வரணும் அல்லது டிஎஸ்பி வரணும் தஞ்சாவூர்லேருந்து. அது இங்கேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தஞ்சாவூர். இங்கே வந்தால் தான் நாங்கள் விடுவோம், அது வரைக்கும் விட மாட்டோம். ஒத்த ரோடு, திரும்பிலாம் போக முடியாது. சரி, நான் பாட்டு கண்ணாடி ஏற்றுனேன், ஏசி ஓடுது, வேர்க்குது. வண்டியில் ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு. நான் மட்டும்தான். என் மனைவி மக்கள்லாம் திருச்சியில் இருக்காங்க. எங்கள் அம்மா வந்து ஆவூரில் இருக்குது, கும்பகோணத்தில் இருக்குது. இப்போ என்ன செய்யறது? பட்டா கத்திங்கிறத வாழ்க்கையில் முத முதல்ல அங்கே தான் பார்க்குறேன். அப்படி விசிறான் பட்டா கத்தி, விசிறான் வந்து பக்கத்தில் காருக்குள்ளே உட்காந்துருக்கேன். ஒரே ஒரு கல் எடுத்து லைட்டாக அப்படி போட்டாலும் கூட கண்ணாடி உடஞ்சு போயிடும். நீ எதுக்கு? இப்போ நான் யார்கிட்ட போய் சொன்னாலும் போலீஸ் ஸ்டேஷன் சொன்னாலும் கேட்பான், லூசாடா நீ, நீ எதுக்குடா உள்ளே வந்தாம்மா? நிலைமை புரிஞ்சு போச்சு. இது வித்தியாசமான ஒரு நிலைமையில போயிட்டு அங்கே உட்காந்துருக்கும் போது இருபத்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அதிர்த்து ஒரு நாள் பாடம் நடத்தின ஒரு ஹதீஸ் ஞாபகத்துக்கு வருது எனக்கு. அல்லாவ போடுறான். அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கேன். என்னடா இது ஒரு நெடுகிறான், இறங்கியும் போக முடியாது, காரை விட்டு போட்டு எங்கே போகிறது? திரும்ப தப்சீருக்கு போகணும். எப்படி டீ மண்டை ஓடிக்கிட்டே இருக்கு. உமாக்கு ஃபோன் பண்ணால் அழுவா. எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணால் என்ன செய்யும்? அழுவும் பாவம். அது என்ன செய்யும்? என்னடா இப்படி மாட்டிக்கிட்டேங்க அழுவாங்க. இப்போ யார்கிட்ட சொல்றது? எங்கள் அஜர்த்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சொன்ன செய்தி அவர் சொல்றாரு, இதே மாதிரி ஒரு சங்கடமான நிலைமை வந்துச்சுன்னா நம்ம ரசூல்லா சொல்லித்தராங்க, இப்படி ஒரு துண்டை சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹதீஸ் ஞாபகத்துக்கு வருது. உடனே என்ன செஞ்சாங்க, அந்த அந்த துண்டை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். நான் பாட்டுக்கு அதை ஓதிக்கிட்டே உட்காந்துருக்கேன், ஓதிக்கிட்டே உட்காந்துருக்கேன். கூட்டம் கூடிக்கிட்டே இருக்கு. இங்கே சுற்றி கூடுறான் கூட்டம், ஒரே சத்தம் போட்டு கான்னு கிடக்கு. சில பேர் ஷராபு தண்ணி அடிச்சிருக்கான், நல்லா தெரியுது. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ரெண்டு பேர் என்கிட்ட வந்தான். வந்து கண்ணாடியை தட்டினான். கண்ணாடியை தட்டினோன்னு திறந்தேன். என்கிட்ட கேட்டான், அறிவு இருக்கா உனக்குன்னா? அது இல்லைங்க அப்படின்னேன். அதாவது இல்லை நான் இப்படி வந்துட்டேன்னு சொல்ல வந்தேன். இல்லைன்னு ஒத்துக்கிட்டல அது வரைக்கும் போதும் தான். அவன் அந்த சூழ்நிலையிலையும் சொல்கிறான், இல்லைன்னு ஒத்துக்கிட்டல அது வரைக்கும் போதும். இப்படி வந்து நிற்கலாமா? அவன் சொல்கிறான் என்கிட்ட, இந்த குடும்பத்தாரெல்லாம் கோபமாக இருக்கான். நான் அப்படியே தள்ளிட்டு போகிறேன்.
நீ ரெண்டு பேரும் உன்னை கூட்டிட்டு போவான், கார்ல வேகமா வெளியே போயிரு, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துரும் அப்படின்னு சொல்றான் என்கிட்ட. உன்னை இழுத்து போட்டு ஏதாவது செஞ்சிருவாங்க, இல்ல காரை உடைச்சிருவாங்க இப்ப இருக்க இதுல, நீ அப்படியே அங்கிட்டு போயிரு, போய் அங்கிட்டு போயிரு சரியா அப்படின்னு சொல்றான். நான் சொன்னேன், ஏ, என்ன வேற என்னத்த பேசுறது, சரிங்க அப்படின்னு. இப்ப அவன் போய் அந்த குடும்பத்தார் பயங்கர கோபத்தோட இருந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்கள அப்படியே ஓர்ஸ் பண்ணி ஒரு சைடு தள்ளிட்டு போறான். இங்க ரெண்டு பேர் வந்து நின்னு சொல்றான், யோ எடியா காரை பாயே, எடு எடு காரை எடு, அப்படியே தள்ளு. இப்ப இந்த கூட்டத்தெல்லாம் விலகியா விலகியாங்கிறான். என் கார் நடுவுல போகுது. இந்த அரசர்கள்லாம் குதிரையில இது வளம் போவான்ல, அது மாதிரி நம்ம கார்ல இப்ப எல்லாரும் வேடிக்கை வரான். நான் சொல்றது என்ன சார், இங்க உயிருக்கு பயம், அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியாது. போ, நான் பாட்டுக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அங்கிருந்து கத்துறான், டேய் அந்த காரை விடாத, அதை முதல்ல புடி, கலெக்டர் வர்றதையும் போடுறான். அந்த பயலுக்கு என்ன செஞ்சாங்க, தள்ளா தள்ளா தள்ளியா தள்ளியா. அந்த கூட்டம் முடிகிறது வரை என்னை கொண்டு வந்து விட்டுட்டு, பாய் நல்லபடியா வீட்டுக்கு போய் சேரு பாய் அப்படின்னா. சரின்னு கொஞ்சம் தூரம் வந்து பார்த்தா ஒன்றரை கிலோமீட்டருக்கு எதிர்த்தாப்புல வண்டி நிற்கிது. இங்க நிப்பாட்டி போட்டிருக்குது. ஒன்றரை கிலோமீட்டர் தாண்டி வந்து வண்டியை நிப்பாட்டி போட்டு வண்டியை ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கே புரியல. அப்ப சொன்னேன், யார சொல்லுதா, நீங்க சொன்ன ஒத்த வார்த்தை துண்டு இவ்வளவு பெரிய சிரமத்திலேருந்து ஒரு நிமிஷம் எதிரிகளுடைய தோள் மேலே என்னை தூக்கிட்டு வந்து விட்டுச்சுன்னா கண்டிப்பா எங்களை சொர்க்கத்துக்கு உங்க வேட்டியை புடிச்சிட்டு நாங்க வந்துருவோம். நீங்க தான் எங்களை சொர்க்கத்துக்கு கூட்டு போவோம். உங்க ஷஃபாத் இல்லாம எந்த உயிரும் போவாது. உங்க வேட்டியை புடிச்சா நாங்க சொர்க்கத்துக்கு வந்துருவோம். இந்த இக்கட்டான நிலையில இந்த ஒரு துண்டை சொன்னா நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள்னு சொன்னீங்கல்ல, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் உங்களுக்கு உயர்ந்த அந்த பதவிகளை தரணும், எங்களை இன்னும் எங்க மக்களையும் சொர்க்கத்துக்கு கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன். இது யார்ட்டையுமே சொல்லல, எங்க தாயிட்ட சொல்லல, சொன்னா அழுவா, அடுத்து எப்படி என்ன எங்கேயும் விட மாட்டாங்க. நான் வந்தது தப்சீருக்கு கரெக்டான நேரத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன். சகோதரர்களே, ஒரு துண்டு என்ன வேலை செய்யும்னு நான் வாழ்க்கையில அனுபவிச்சு பார்த்தவன். இந்த இதை சொன்னாலும் கூட எனக்கு அப்படியே முடியல எந்திரிக்குது. ஏன்னா உயிரா வாழ்க்கையாங்கிற இடம் அது. நான் சொல்ல புரியுதா? முடிச்சுக்கோமா? அந்த துண்டு என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்போம்னு எனக்கு தெரியும். கேட்பீங்கல்ல, வேணாமா? இல்லை அடுத்த தடவை அஜித்து கூப்பிடுறேங்களா, இன்னொரு தடவை உங்களை கூப்பிடுவோம், அப்போ சொல்லுங்க. சொல்லுவோமா வேணாமா? ஆ? இல்லை கேட்டுக்கிறது நான் எப்போதுமே கேட்டுக்கிறது சொல்றதுமா இல்லை வேண்டாம்னா விட்டுருவான். ஒரு ஒரு பயானுக்கு ஒரு ஊருக்கு போயிருந்தேன். இப்படி ஒரு துவாவை கேட்கணும்னு ஒரு துவாவை சொன்னேன். நீங்க வீட்டுல இருந்து வெளியே போறீங்க, உங்க புள்ள வெளியே போகுது, வயசுக்கு வந்த புள்ள வரும்போது அதே மாதிரி திரும்பி வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அல்லாஹ் ஒரு வழியை சொல்றான், அந்த துவாவை நீங்க ஓதிட்டீங்கன்னா போதும் அப்படின்னு சொன்னேன். இது சொல்லுவோமா வேணாமான்னு பக்கத்துல அஜித் சொன்னார், சொல்லாதீங்க அப்படின்னாரு. எனக்கு டக்குன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்ன சொல்லாதீங்கிறாங்களே. உடனே அதை அஜித் சொன்னாரு, இதே மாதிரி நூறு துவா எழுதி கொடுத்துருக்கேன், இவங்கெல்லாம் ஓதுறதே இல்லை, இந்த பொம்பளைலாம் மோசம் சொல்லாதீங்க. நான் சொன்னேன், உங்க அஜித்தே சொல்லிட்டா சொல்ல மாட்டேன்ட்டு போயிட்டேன். மூணு நாள் கழிச்சு அஜித் போன் அடிச்சாரு. செம்மையா தான் இருந்தேன். அவர் சொன்னாரு, அஜித் அந்த துவா சொன்னியெல்லாம் அதை சொல்லுங்களேன்னாரு. சொல்ல மாட்டேன்னு. ஏன் அஜித்னாரு, நீங்க தானே சொன்னீங்க.
அது சொல்லிருங்க ஹஜ்ரத்னாரு. அப்புறமா பேசுறேன்ட்டு வச்சுட்டேன். ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப அடிச்சார், எடுக்கல. மூணு அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு அடிச்சார். ஹஜ்ரத் அப்படின்னாரு, சொல்லுங்கண்ணே நான் கிளம்பி திருச்சிக்கு வரட்டுமான்னாரு. எதுக்கு நான் அந்த துவாவை கேட்க சாவு அடிக்கிறாங்க இங்க. ஏன் அவர் சொல்ல வந்தவரை நீ தடுத்த? எப்படி அவர் சும்மானாலும் சொல்லியிருப்பாரு, நீ ஏன் அதை நிப்பாட்டின? இன்னைக்கு போய் தான் எழுதி வாங்கிட்டு வந்துருக்கா ஒரு பொம்பளை. அதனால இப்ப இது என்ன சொல்லணுமா வேணாமா? அது அதிர்த்து திருச்சி வந்தாங்கன்னா சாயா வாங்கி கொண்டு போனாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது ஒரு சின்ன துவா தான். அல்லாஹும்ம அக்ஃபினீஹிம் பிமா ஷி'த, அவ்வளவுதான் சார் அந்த துவா. எந்த இக்கட்டான நிலையில நீங்க நின்னாலும் சரி, யார் உங்கள் எதிரிகளோ அவர்களே உங்களை சுமப்பாங்க. உங்களுக்கான தீர்வுகளை அவங்களே தேடி தருவாங்க, உங்களை அவங்களே பாதுகாப்பாங்க. இது கதையா சொல்றது அல்லது துவாவை சொல்றது ஒண்ணு, அனுபவிச்சு சொல்றது ஒண்ணு. நான் அனுபவிச்சேன், சாவா வாழ்வா வெட்டினா கூட கேட்டிருக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆனா என்ன ஒரு தூசி கூட என் மேல படல, அவங்களே கொண்டு வந்து விட்டாங்க. அப்பந்தான் சொன்னேன், யார சொல்லா எங்க வாழ்க்கையில சுகமா வாழ்றதுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க, நாங்க சொல்லு நாளைக்கு சொர்க்கத்துக்கு எங்களை கூட்டு போயிருவாங்க. ரப்புல் ஆலமீன் அந்த பெருமானாரை பேசுவதற்கு இப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்து நம்மளை அமர வச்சு இன்ஷா அல்லாஹ் இன்னும் பன்னிரண்டு நாள்கள் இருக்கிறது. அந்த நாட்களில் எல்லாம் அல்லாஹ்வினுடைய தூதரை பற்றி கேட்டு அந்த முகப்பத்தை வளர்த்து நாளை கியாமத்து நாள்ல போய் நிற்கும் போது ரசூலுல்லாஹ் நம்ம பேரை சொல்லி கூப்பிட்டு அப்துரஹ்மான் இங்க வாத்தான்னு தன்னா நம்மளை அணைச்சு நம்மளை சொர்க்கத்துக்கு கூட்டு போனோம். அப்படிப்பட்ட உம்மத்தாக அல்லாஹ் தாலா நம்ம அத்தனை பேர்களையும் ஆக்கி தருவானாக. இந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் தாலா பொருந்தி கொள்வானாக. இதிலே யாரெல்லாம் மறைமுகமாகவும் நேரடியாகவும் பங்கு பெற்றிருக்கிறார்களோ அத்தனை பேர்களுடைய இம்மை மறுமையினுடைய வாழ்க்கை அல்லாஹ் வெற்றிக்குரியதாக ஆக்கி தருவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.